அவன் கோமாவில் அவன் கோமாவில் என்று அறிந்தது இப்போதான். ஆனால் ஒரு வருடமாக இருக்கிறானாம். அதை ஒரு செய்தியாக மட்டும் கேட்டு விட்டு செல்ல முடியாமல் என்னுள் ஏதோ இன்னும் யூ அவனை எனக்கு பாலியல் காலத்திலிருந்தே தெரியும். என்ன பாலியல் காலம்? மீசை அரும்பி குரல் தடிக்கும் காலத்துக்கு முன்பே தெரியும். ஓடிப்பிடித்து கல்லு குத்தி அடிச்சு பிடிச்சு கிந்தி தொட்டு என விளையாடிய காலத்திலிருந்தே தெரியும். எங்களைப் போல இருக்கும் சராசரிகளை விட கொஞ்சம் வசதி, கொஞ்சம் சொத்தின் செழிப்பு அவனில் தெரியும். அடிக்கடி மாற்றும் டெரிலின் சேட்டும் அந்த சேட்டு பொக்கற்றுக்குள்ளே தெரியும் பொக்கர் மணியும். அதாவது எங்களுக்கு சில்லறைகள் கிடைப்பதே கனவுகளாக இருக்கும்போது அவரது பொக்கற்றுக்குள் தினமும் அலங்கரித்தபடி இருக்கும் வித விதமான கலரில் தெரியும் நிஜ ரூபாய் நோட்டுகள் எங்களையும் சில நேரத்தில் எட்டி பார்க்கும். எங்களைப் போல இருக்கும் பஞ்ச பரதேசிகளுக்கு காணும் நேரத்தில் தேவைப்படும் நேரத்தில் அதை கொண்டு அவன் செலவழிக்க தவறுவதில்லை. அள்ள அள்ள குறையாத செல்வம் இருப்பதால் அப்படி செலவழிக்கிறான் போல என்று சிலர் கூறலாம். அதுக்கும் ஒரு மனம் வேணுமே, அது அவனிடமிருந்தது. எந்த விதமான மேட்டுக்குடி மனோபாவம் இன்றி சக மாணவர்களிடம் மிகுந்த நட்பாக இருந்தான். வகுப்பு தோழன் எல்லாரையும் நண்பன் என்று சொல்ல முடியுமா? அல்லது நண்பனை எல்லாம் வகுப்பு தோழன் என்று சொல்ல முடியுமா என்ற ஆராய்ச்சி எல்லாம் விட்டுவிட்டு பார்த்தால் என்னை அடிக்கடி காணுகின்ற அல்லது காண விரும்புகின்ற என்னுடன் சுக துக்கங்கள் உலக நடப்புகளை பகிர்ந்து கொள்கிறவனாகவாக இருந்தான். இதனால் இவனை எனது நண்பன் என்ற வரைக்குள் உட்படுத்தலாம். சில வேளை உட்படுத்த முடியாது. காரணங்கள் பல. அதை இப்ப விடுவோம். இவரது தகப்பனார் புகழ்பெற்ற கல்லூரியில் உயிரியல் ஆசிரியராக இருந்தது மட்டுமன்றி யாழ் உள்ள தனியார் டியூட்டர்களில் புகழ்பெற்ற ஆசிரியராகவும் இருந்தார். இவனுக்கு சிறு வயதில் இருந்து மற்றவர்கள் செய்யாத செய்ய முடியாததை செய்து காட்ட வேண்டும் என்ற வெறி இருந்தது. அத்துடன் மற்றவர்கள் அவனை வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாத விஷயங்களை கூட செய்வான். பத்தாம் வகுப்பில் உயிரியல் பாடத்தில் இனப்பெருக்கம் என்ற தலைப்பு இருக்கும். அந்த பாடம் படிப்புக்கும் காலமும் வந்தது. எங்களுக்கும் அரும்பு மீசை முளைத்து குரலும் கொஞ்சம் தடித்து உடம்பிலும் மனதிலும் ஏதோ வீணை வாசிப்பது போன்று இருக்கும் காலம், எதையும் ஆழமாக அறியும் விரும்பும் காலமும் கூட. இவரது தகப்பனார் தான் படிப்புகிறார். இவனும் அந்த வகுப்பில் இனப்பெருக்கம் என்று எழுத்தில் கரும்பலகையில் எழுதும் போதே வகுப்பில் சிறிய அடக்க முடியாத மெல்லிய சிரிப்பு, ஆண்குறி பெண்குறி படம் காட்டி விளங்கப்படுத்த போக விளங்கப்படுத்த முடியாத மெடன சிரிப்பொலி. இப்படி இருக்க மாஸ்டருக்கு தேவையில்லாத வேலைதானே, யாருக்கும் இந்த பாடத்தில் சந்தேகம் இருந்தால் கேளுங்கோ என்று சொல்ல அவரது கஷ்டகாலம் இப்படி வரும் என்று கடைசி வரையும் அவரும் நினைத்திருக்க மாட்டார். யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி எல்லோரும் அமசலக்காக இருக்க வந்தான். இனப்பெருக்கத்தில் சந்தேகம் கேட்டான். அவனின் தந்தையிடம்தான் கேட்டான். அந்த பதினைந்து வயதில் கேட்டான். அவரது தந்தையும் ஆசிரிய தர்மத்தை மீற முடியுமால் அவனுக்கு எங்கள் முன் இனப்பெருக்கத்தின் இரகசியத்தை அவரது பிறப்பின் இரகசியத்தை விளக்கமளித்தார். உயர்தர மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நடைபெறும் பொழுது எல்லோரும் ஒரே விதமான உடுப்பு போட்டு இருக்கும் போது இவன் மட்டும் நெஷனலும் வேட்டியும் உடுத்தி அங்குள்ளவர்களை பரபரப்பாக்கினான்.
இப்படி இவரது சாகசங்கள் பல. பள்ளி படிப்பு முடிந்த பின் அவன் கட்டிட கலை பொறியியல் படிப்புக்காக பல்கலைக்கழகம் போனான். அந்த படிப்பையும் எண்பத்தி மூன்று யூலையால் அவன் முடிக்கவில்லை. காலங்கள் எங்களை கனகாலம் சந்திக்க விடவில்லை. ஒரு நாள் குளத்தில இ மீன் கடையில் மீன் வெட்டி கொண்டு வேலை செய்ய கண்டேன். அதே சாகசத்துக்காகவோ என நினைத்தேன். அதே பழைய உரிமையில்தான் என்னுடன் கதைத்தான். அவனை பற்றி காது வழு செய்திகள்தான் இப்ப சொல்வது. ஒரு பிரபல கவிஞனின் முதல் மனைவியை தனது முதல் மனைவியாக கொண்டான். இதையும் வித்தியாசமாக முந்தி செய்த மாதிரி நினைத்து செய்தானோ என்னவோ தெரியவில்லை. இவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் ஒதுக்கி வைத்தனர். இவரது வாழ்க்கை முறை மாறியது. கடன் குட்டி போட்டது. கடன் கொடுத்தவர் தொல்லை கொடுத்தனர். தொல்லையை மறக்க முனைந்தான். மறக்க வழி தேடினான். இப்ப தன்னை மறந்து கோமாவில். அவனுக்கு எழுபது களில் இருந்த கால நினைவுகள் மட்டுமே ஞாபகத்தில் சாடையாக இப்ப வருகின்றன. அந்த நாட்கள் ஞாபகங்கள் இனிமையானவைதான் என்றாலும் பாவம் அவனுக்கு அவை மட்டுமே வருவது பரிதாபம். அவனை பார்க்க சென்றேன். ஜூ எமது உருவங்கள் அந்த காலம் போல இல்லாததால் என்னையே பறக்க பறக்க பார்க்கிறான், அடையாளம் தெரியாமல்.